கரூரில் இத்தகைய துயர சம்பவம் நடைபெற்ற நிலையில் முதலமைச்சரும் அமைச்சர்களும் சம்பவம் நடைபெற்ற உடனேயே களத்திற்கு வந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தவெக தலைவர் விஜய் சம்பவம் நடைபெற்று நான்கு மணி நேரத்திற்கு பின்னர்தான் பதிவு போடுகிறார். இவருக்கு கட்சி எதற்கு என்றும் விஜய் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் நாளையே நேரடியாக வந்து இந்த துயரம் குறித்து விஜய் பேச வேண்டும் என்றும் விஜய்க்கு முதலமைச்சரையோ அமைச்சர்கள் குறித்து பேசவோ எந்த தகுதியும் இல்லை என்று பொதுமக்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதன் காட்சிகளை நாம் பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன். ஒரு பக்கம் தங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம், இன்னொரு பக்கம் வந்து ஆஹ், இது அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்றைய பொழுது இரண்டு மாவட்டங்களில் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டார். முதலில் நாமக்கல் மாவட்டத்தில் அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்தில் அவருடைய பிரச்சாரத்தை மாலை நேர பொழுதில் தொடங்கியிருந்தார். அந்த மாலை நேர பொழுதில் தொடங்கியிருந்த பொழுதுதான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் இருந்தனர். இருப்பினும் கூட நாமக்கல் மாவட்டத்தினுடைய பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு அவர் கரூர் மாவட்டத்தை நோக்கி வருவதற்கு நீண்ட நேரங்கள் என்பது ஆகியிருந்தன. அதற்கு அடுத்தபடியாக நீண்ட நேரமாக காத்திருந்த தொண்டர்கள் விஜய் வருவார் வருவார் என்று எதிர்பார்த்திருந்து கடுமையான கால்வலி மற்றும் மன உளைச்சலோடு காத்திருந்த சூழ்நிலையில் அவர் குறிப்பிட்ட நேரத்தை கடந்துதான் விஜய் சம்பவ இடத்திற்கு வருகை தந்தார். அப்பொழுது அவர் பேசுகிற பொழுது அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் அவரை சூழ்ந்து கொண்டிருந்தனர். கிட்டத்தட்ட ஒருவருக்கு ஒருவர் சிறிய இடைவெளி கூட இல்லாத வண்ணம் அங்கே ரசிகர்கள் தொடர்ந்திருந்த காரணத்தினால் பல்வேறு குழப்பங்கள் என்பது நிலவிக் கொண்டிருந்தது. ஒருவர் கால் மீது ஒருவர் கால் வைத்து நிற்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருந்த காரணத்தினால் மூச்சு திணறல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட அங்கே இருந்த அனைத்து பெண்கள் மற்றும் இளைஞர்கள் சிறு குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அருகாமையில் இருந்த இளைஞர்கள் அவர்களை மீட்டு அவசர ஊர்திகளில் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அப்பொழுதுதான் எதிர்பாராத மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதுவரை முப்பத்தி நான்கு உயிர்கள் பலியாகி இருக்கிறது என்ற அதிர்ச்சி தகவல்கள் நம்மை வந்தடைந்திருக்கிறது. கரூர் மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா மட்டுமின்றி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் மிகுந்த மன உளைச்சலோடும் மன ஆதங்கத்தோடும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நாம் சந்தித்த பொதுமக்களை சேர்க்கிற பொழுது ஒரு தலைவராகியவர் கிட்டத்தட்ட அவருக்காக உயிர் மாய்த்த அந்த முப்பத்தி நான்கு பேரை நான்கு மணி நேரம் கழித்து ஒரு சிறிய பதிவு போட்டிருக்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் அவரை முட்டி மோதிக்கொண்டு இந்த மரணம் குறித்து பதில் சொல்லுங்கள் என்று சொல்லிய பொழுது அது செவிகளில் விழுவாத விழுகாத வண்ணம் அவர் அங்கே இருந்து விடை பெற்றிருக்கிறார். இதுவெல்லாம் ஒரு தலைவருக்கு அழகா என்றும் வசைபாடக்கூடிய மக்களை, அதாவது மிகுந்த மன உளைச்சலோடு கொந்தளிப்போடு வசைபாடக்கூடிய அந்த மக்களை நாம் பார்க்க முடிந்தது. அதே போல அங்கே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களை நாம் சந்தித்த பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பது நம்ம கடமை. நாம் விருப்பத்தின் அடிப்படையில் யாரை வேண்டுமானாலும் வாக்கு அளிக்கலாம். அதை விடுத்துவிட்டு இவ்வளவு பெரிய கூட்டங்களில் சிறிய குழந்தைகளையும் பெரியவர்களையும் அழைத்து வருவது நியாயமற்றது. நாம் வருங்கால தலைவர்களை உருவாக்குவது நமது கடமைதான், வாக்களிப்பது நமது கடமைதான். அதை விடுத்துவிட்டு ஒரு நடிகரை காண்பதற்கு இத்தனை ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் ஒரே இடத்தில் குவிய தொடங்கியதான் வந்த விளைவுதான் இது போன்ற மிகப்பெரிய விளைவு. அதே காரணத்தினால் இனி வரும் காலகட்டங்களில் தங்களது குடும்பத்தினுடைய நலனை அக்கறை கொண்டு, அதே போல குடும்பத்தினுடைய வளர்ச்சி, குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் அவர்களுடைய எதிர்காலம் நமது கையில் இருக்கிறது என்ற புதிய அக்கறையோடு வரும் இளைஞர்கள் வளர்ந்தாக வேண்டும். ஒரு நடிகருக்கு பின்னாலோ தலைவருக்கு பின்னாலோ செல்வது என்பதை விடுத்துவிட்டு அவர்தம் வேலைகளை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் அஜித் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், விஜய் வாழ்க அஜித் வாழ்க என்று சொல்லிக் கொண்டிருந்தால் தாங்கள் எப்பொழுது வாழ்வீர்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் சொல்வது போல நாம் வாழ்ந்தாக வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு கூட்டங்களில் இருந்து நாம் தவிர்க்க வேண்டும். நம் குடும்பத்தினுடைய வறுமைகளையும் சுமைகளையும் உணர்ந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் பாடமாக இந்த பாடம் அமைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட அந்த குழந்தைகளை பார்த்தோமானால் மரணத்தை முத்தமிடக்கூடிய அந்த வயது என்பது அவர்களுக்கு நிச்சயமாக கிடையாது. இருப்பினும் கூட அந்த குழந்தைகள் எல்லாம் மரணித்திருக்கிற செய்தி கேட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் சொல்ல முடியாத துயரத்தில் துவண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்லாமல் என்று சொல்லலாம். அதே போல இதனை அறிந்த அனைத்து கட்சி தலைவர்கள், ஏன் நாட்டின் பிரதமர் பிரதமர் மோடி முதற்கொண்டு தங்களது வருத்தத்தை அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறார். இறந்தவர்களுக்கு தனது அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமுற்றவர்கள் விரைவில் சிகிச்சை பெற வேண்டும், சிகிச்சை பெற்று வீடு திரும்ப வேண்டும் என நான் இறைவனை மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன் என்ற கருத்தை அவர் டுவிட்டர் என்ற வலைதளத்தின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோமானால் தமிழகத்தில் உச்சகட்ட நடிகராக இருந்து கொண்டிருக்கிற ரஜினிகாந்த் உன்னதமான உருக்கமான ஒரு பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார். நான் கரூரில் நடந்த சம்பவத்தை கேட்டு நிச்சயமாக மனம் உடைந்து போனேன், நெஞ்சுடைந்து போனேன் என்ற வரிகளை அவர் இட்டிருக்கிறார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் எனவும், அதே சமயம் காயமுற்றவர்கள் மிகுந்த சிகிச்சைக்கு பிறகு அவர்கள் இல்லம் திரும்ப வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் தமிழக அரசு உடனடியாக விரைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிதிகளை வழங்க வேண்டும், அதே சமயம் காயமுற்றவர்களுக்கு நல்லதொரு சிகிச்சைகளை வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். சீமானை பொறுத்தவரையில் கண்ணீர் வணக்கம் என்று சொல்லி இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு தங்களது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக சொல்லி இருக்கிறார். அதே போல இதையெல்லாம் கடந்து தமிழகத்தை ஆளக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற மு க ஸ்டாலினுடைய பதிவு என்பது அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நெஞ்சுகளை நிச்சயமாக வருத்தமடையக்கூடிய ஒரு ஆழ்ந்த அனுதாபத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். என் மனது வருத்தமுற்றிருக்கிறது. கரூரில் நடந்த சம்பவத்தை நான் கேட்டறிந்தேன், நெஞ்சம் பதறுகிறது. உடனடியாக இறந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிதி ஒதுக்குவதற்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன். காயமுற்று சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நான் கொடுத்திருக்கிறேன், கொடுக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அதே சமயம் இந்த செய்தி அறிந்தவுடனே கரூரில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற செந்தில் பாலாஜி முதலமைச்சரினுடைய ஆலோசனையின்படியும் அறிவுறுத்தலின்படியும் நேரடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றிருக்கிறார். விரைந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய ஆஹ் உடல்களை பார்த்து ஆஹ் மிகுந்த மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் தற்சமயம் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த நபர்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வரப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் நலம் பெற்று வீடு திரும்புவதற்கு எல்லா வல்ல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். மா சுப்பிரமணியன் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் மரணமுற்றிருக்கிறார்கள். மா சுப்பிரமணியன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமான தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து விஜய் அவர்கள் இந்த சம்பவம் எல்லாம் நடைபெற்று ஒருபுறம் இருந்தாலும் கூட திருச்சி விமான நிலையத்தை நோக்கி செல்கிறார் சென்னை செல்வதற்கு. அப்போது அங்கே இருந்த நமது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளை புறந்தள்ளி விட்டு சென்றிருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் இருந்திருக்கிறது. நிச்சயமாக இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்தேற பொழுது தனக்காக வந்த தொண்டர்களை இழந்து தவிக்கிற அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வண்ணமாக உடனடியாக இத்தனை கூட்டங்களுக்கு நடுவில் பயணித்த விஜய் உடனடியாக அந்த மருத்துவமனைகளுக்கு சென்று பலத்த பாதுகாப்புடன் கூட சென்று உயிர் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவி தெரிவித்திருக்க வேண்டும். அதே சமயம் காயமுற்றவர்களை நேரடியாக சந்தித்திருக்க வேண்டும். தனக்காக வந்தவர்களை தன்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டவர்களினுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அலட்சிய போக்கோடு அவர் விமான நிலையத்திலிருந்து தனது இல்லத்தை நோக்கி சென்று விட்டாரே என்ற வருத்தத்தையும் அங்கே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் எல்லாம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்க முடிகிறது. விஜய்க்கு சேரக்கூடிய அந்த கூட்டத்தை வைத்துத்தான் தொடர்ந்து அரசியல் பேசப்பட்டது. இத்தனை பேர் கூடுவீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை என்று கூட சில நிமிடங்களுக்கு முன்னால் அவர் தெரிவித்திருந்தார். அவருக்கான கூடிய கூட்டம் என்பது வாக்குகளாக செலுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கூட அந்த கூட்டத்தை வைத்துத்தான் அவருடைய அரசியல் நகர்வுகள் என்பது இருந்தது. ஆனால் தற்சமயம் அந்த கூட்டமே அவருடைய அரசியல் நகர்வுகளை தகர்த்தெறிந்து அரசியல் பின்னடைவுக்காக சென்று விடுமோ என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் காலம் தொட்டு தற்சமயம் விஜய் காலம் வரை நடிகர்கள் என்று சொன்னால் ஆஹ் அங்கே கூடக்கூடிய பொதுமக்கள் என்பது வாடிக்கையான ஒன்றுதான். எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடியது, விஜயகாந்துக்கு கூட்டம் கூடியது, கமலஹாசனுக்கு கூட்டம் கூடியது. ஆனால் இது போன்ற அசம்பாவிதங்கள் எல்லாம் நடந்தேறவில்லை. ஆனால் விஜய்க்கு இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தேறிக்கிறது என்று சொன்னால் தேவையான காவல்துறையை ஆஹ் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை மற்றும் அதே போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் தேவையான காவல்துறையினர் பயன்படுத்தப்பட்டிருந்தனர். அதனையும் மீறி அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்து சேர்ந்த காரணத்தினாலே இது போன்ற அசம்பாவிதங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. அதே போல முப்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகியிருக்கிறது என்ற தகவல் ஒருபுறம் இருந்தாலும் கூட இன்னும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பட்சத்தில் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஏதேனும் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகிய காரணத்தினால் அனைவரும் அவர்கள் அனைவரும் மீண்டு அவர்தம் இல்லங்களுக்கு நலமுடன் சுகமுடன் திரும்ப வேண்டும் என்ற பிரார்த்தனைகளையும் மேற்கொண்டிருக்கின்றனர். இதையெல்லாம் தவிர்த்து தங்களுடைய அண்ணனை காணும், தம்பியை காணும், என்னுடைய மகனை காணும் என்று புலம்பக்கூடிய மருத்துவமனைக்கு வெளியில் இருந்து புலம்பக்கூடியவர்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. புகைப்படங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்று வினாவுகிற பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய நெஞ்சமெல்லாம் பதறக்கூடிய ஒரு காட்சிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தற்சமயம் உயிரிழந்தவர்களை பொறுத்தவரையில் கரூர் மாவட்டத்தை மட்டும் சேர்ந்தவர்கள் அல்ல, பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அழைத்து வரப்பட்டவர்கள். அவர்கள் எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என்பதுதான் அவருடைய உறவினர்கள் மற்றும் கைபேசி அடையாளங்களை வைத்துத்தான் கண்டறிய முடியும் என தெரிய வருகிறது. ஒருபுறம் விஜயினுடைய இந்த கூட்டம் என்பது சுகமாக நிறைவு பெறுவதை தவிர்த்துவிட்டு பல்வேறு சுமைகளையும் சோகங்களையும் ஏற்படுத்தி விடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை. எம்ஜிஆருக்கு கூடுகிற கூட்டத்தையும் இந்த கூட்டத்தையும் ஒப்பிட்டு பார்த்தார்கள். ஆனால் தற்சமயம் மிகப்பெரிய ஒரு உயிர் பலிகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பேரிடர் காலகட்டங்களில் தான் இது போன்ற ஒரு உயிரிழப்புகள் ஏற்படும். ஆனால் ஒரு ரசிகர்களுடைய கூட்டத்தின் காரணமாக இது போன்ற ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் பல்வேறு கட்சி தலைவர்களும் நாளைய பொழுது கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர் வருவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மக்களை பார்வையிடுகிறார். அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கேட்டறிய இருக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுப்பது குறித்து அவர் அங்கே முற்பட இருக்கிறார். அதே சமயம் இந்த சம்பவம் கேட்டறிந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக கோட்டைக்கு செல்கிறார். கோட்டை என்று சொன்னால் தலைமைச் செயல செயலகத்திற்கு செல்கிறார். அங்கே அரசு அதிகாரிகளை அழைத்து உடனடியாக ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார். ஆலோசனை கூட்டம் நடத்தியதுடைய அடிப்படையில் தான் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும் அதே சமயம் ஒரு லட்சம் ரூபாய் காயமுற்று வருபவர்களுக்கு வழங்கப்படும் என தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல விருப்பம் உள்ளவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைகள் எடுத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கான கட்டணம் என்பது எந்த விதத்திலும் வசூலிக்க மாட்டோம் என்ற உத்தரவை முன்னாள் அமைச்சரும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி தெரிவித்திருக்கிறார். தமிழக அரசியல் கட்சி தலைவர்களுடைய அனைவருடைய கண்களும் இமைகளும் இன்று மூட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்திருக்கிற பொதுமக்களுடைய இமைகளும் இன்று இரவுகள் மூடாமல் நிச்சயமாக இமைகளில் இருந்து கண்ணீர் துளிகள் தொடர்ந்து வடியும் வண்ணம் ஒரு சோக நிகழ்வு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் சிறு குழந்தைகள் எல்லாம் பலியாகி இருக்கிறது என்ற சம்பவத்தை அறிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அந்த உடல்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்குரிய காட்சிகள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. பெரியோர்கள் எல்லாம் மூத்த குடிமக்கள் எல்லாம் மிகுந்த மன உளைச்சலோடு இமைகளை மூடாமல் இரவுகளை கழித்து வருகிற அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. போக்குவரத்து நெரிசல் என்பது அந்த பகுதியில் அளவுக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. விஜய் வந்து சென்றாலே வருகிற பொழுது நான்கு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல், பல்வேறு பணிச்சுமைகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இக்கட்டான நிலை. அதே சமயம் மீண்டும் அவர் விமான நிலையம் செல்லுகிற பொழுது நான்கு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் என்பதெல்லாம் ஏற்படுகிறது. விஜய் இனிமேல் ஒரு நல்ல திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்க வேண்டும். நல்ல திட்டங்களின் மூலமாக நல்ல ஒரு அட்டவணையின் அடிப்படையில் அவர் வந்து சென்றால் மட்டுமே இது போன்ற பெரிய உயிரிழப்புகள் என்பது ஏற்படாது என தெரியப்படுத்தப்படுகிறார்கள். அதே சமயம் இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பவர்களுக்கு எந்த விதத்திலும் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. தீவிர சிகிச்சை பிரிவில் இன்னும் ஐம்பத்தி நான்கு பேர் இருக்கிறார்கள் என்ற தகவலானது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஐம்பத்தி நான்கு பேரும் அதாவது பூரண உடல் நலம் பெற்று இல்லம் திரும்ப வேண்டும். விஜய் அவர்கள் சென்னையை திரும்பி இருக்கிறார். அவரது இல்லத்தில் அவர் ஓய்வெடுத்து விட்டார். ஆனால் இங்கே அவருக்காக வந்தவர்கள் எல்லாம் உயிரற்ற உடலாக இருக்கிறார்கள் என்று புலம்பி அவருடைய உறவினர்கள் எல்லாம் அழுகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அவருடைய தாய்மார்கள் எல்லாம் நான் படித்து அடித்து சொன்னேன், செல்ல வேண்டாம், கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னேனே, நீ மீறி சென்றாயே மகனே என்று புலம்பக்கூடிய அந்த தாயினுடைய கதறல் சத்தம் கேட்டு உள் நோயாளிகள் எல்லாம் உருக்கமாக உருக்கமாக அவர்கள் எல்லாம் அழுகக்கூடிய அந்த காட்சியிலும் பார்க்க முடிகிறது. கரூர் மருத்துவமனை வரலாறு காணாத கூட்டத்தால் நிரம்பி வழிகிறது. கரூர் மருத்துவமனை இத்தனை கண்ணீரை அது கண்டிருக்காது என நாம் தெரியப்படுத்துகிறோம். இத்தனை கண்ணீர் சுமைகளையும் இத்தனை கூக்குரலையும் இத்தனை அழுது குரலையும் அந்த மருத்துவமனை இதுவரை வரலாற்றில் கண்டதில்லை. ஆனால் இன்றைய பொழுது அந்த மருத்துவமனையினுடைய கட்டடங்களும் கூட ஒரு கதிகலங்கி நிற்கக்கூடிய காட்சிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரேத பரிசோதனை செய்யும் இடங்களுக்கு அந்த உடல்களை அனுப்புகிற பொழுது அவர்கள் எல்லாம் நெஞ்சம் உடைந்து அழுகக்கூடிய காட்சிகளாக இருக்கிறது. நாளை பொழுது அவர்களுக்கெல்லாம் அந்த உடல்கள் என்பது ஒப்படைக்கப்படுகிற பொழுது அந்த த பெற்றவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்பது அனைவர்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதே போல ஒரு நடிகனை ஒரு தலைவனை ஏற்றுக்கொள்வது என்பது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் தங்களுடைய குடும்பத்தினுடைய அக்கறையை அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஒரு தலைவனுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல எஸ் தளம் என்று சொல்லக்கூடிய ஒரு வலைதளத்தில் கூட ஒருவர் எழுதியிருக்கிறார், தலைவரை காணப்போகிறேன் என்று சென்றவர்களின் குடும்பங்கள் தங்கள் குடும்ப தலைவரை தேடுகிறார்கள், கொடுக்க முடியுமா அந்த குடும்ப தலைவரை அந்த தலைவரால் என்றும் மாற்ற வேண்டும் என்று சென்று இளைஞர்கள் எல்லாம் மரணித்து போய் உள்ளார்கள். தன் குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு மாற்றான் மகன் கிடைப்பானா என்றும் மூச்சு முட்டி விளையாடி மூச்சு முட்ட சிரித்து மகிழ வேண்டிய குழந்தைகள் எல்லாம் மூச்சு மூச்சடக்கி மரணித்து போய் இருக்கிறார்கள். என்ன கொடுமை இது! பிடித்தவர்களுக்கு வாக்குகளை செலுத்துங்கள், தங்கள் உயிர்களை இழக்க வேண்டாம், நட்டம் தலைவனுக்கல்ல நம் குடும்பத்திற்கே என்ற வாசகங்களோடு எத்தளத்தில் ஒருவர் உருக்கமாக பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவானது தலைவரை காணப்போகிறேன் என்ற சென்றவர்களின் குடும்பங்கள் தங்கள் குடும்ப தலைவரை தேடுகிறார்கள், கொடுக்க முடியுமா அந்த குடும்ப தலைவரை தங்கள் தலைவரால் என்றும் மாற்ற வேண்டும் என்று சென்ற இளைஞர்கள் மரணித்து போய் உள்ளார்கள், தன் குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு மாற்றான் மகன் கிடைப்பானா என்றும் மூச்சு முட்டி விளையாடி மூச்சு முட்ட சிரித்து மகிழ வேண்டிய குழந்தைகள் எல்லாம் மூச்சடைத்து போய் மரணித்து போய் இருக்கிறார்கள். என்ன கொடுமை இது! படித்தவர்களுக்கு வாக்குகளை செலுத்துங்கள், தங்கள் உயிர்களை இழக்க வேண்டாம், நட்டம் தலைவர்களுக்கல்ல நம் குடும்பத்திற்கே என்ற அந்த வைர வரிகளோடு அந்த எஸ்தளத்தில் அந்த வரிகளை அவர் நிறைவு செய்து இருக்கிறார். தொடர்ந்து இது போன்ற அசம்பாவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு இனிமேல் தமிழக அரசு உரிய நிபந்தனைகளோடு விஜய் அவர்களுடைய இந்த பிரச்சாரங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியும் தொடர்ந்து அதாவது வருமான வரி குறைப்பு மூலம் பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லி இருக்கிறார். தொடர்ந்து அவரும் தங்களது அந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அதே போல பல்வேறு விஷயங்கள் என்பது தொடர்ந்து நடந்தேறி இருக்கிறது. இன்னும் அளவுக்கு அதிகமானோர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் உரிய நடவடிக்கைகளின் அடிப்படையில் சிகிச்சைகளின் அடிப்படையில் இல்லம் திரும்புவார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தற்சமயம் நேரம் மிக சரியாக பதினைந்து நாற்பத்தி ஏழு ஆகி இருப்பினும் கூட மருத்துவமனை வளாகம் முழுவதும் விளக்குகள் வெளிச்சத்தாலும் கண்களினுடைய அழுகை கண்ணீராலும் கூக்குரலாலும் அந்த பகுதி முழுவதும் மிக பதட்டமான ஒரு சூழ்நிலை என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. விடியற் காலை என்பது அனைவருக்கும் அங்கே ஒரு நல்ல காலையாக அமைவதற்கான வாய்ப்பில்லை என்றே தெரிய வருகிறது. முதலமைச்சர் நேரடியாக வருகிறார், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். தமிழகம் காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தினுடைய உயிரிழ உயிரிழப்பு என்பது இதுவே முதல் முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. உரிய முறையில் பதில் சொல்ல வேண்டிய அந்த கூட்டத்தை கூட்டிய தலைவர் உரிய பதில் சொல்லாமல் விமானத்தில் பறந்திருக்கிறார் தங்களது இல்லத்திற்கு. இது போன்ற நிகழ்வுகளில் நேரடியாக அவர் ஒரு அறை எடுத்து தங்கி நாளை காலையாவது வந்து இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தியிருக்க வேண்டும், அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டும், காயமுற்றவர்களை பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? இப்படி எல்லாம் செல்வது நியாயமா என்ற ஒட்டுமொத்த கேள்விகளை வைத்திருக்கிறார்கள் அருணை.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.